வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமாக விரிவான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே முப்பது வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வினா எண் ஒன்று. அதாவது பாலக்காட்டு கணவாயில் தொடர்ந்து பல நாட்களாக மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. கொத்தமல்லி மற்றும் இதர மழை தாங்காத பயிர்களுக்கு சேதம் விளைவித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு இரண்டு மூன்று நாள் இடைவெளி கொடுத்தால் பரவாயில்லை என்று குண்டடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய தகவல். வினா எப்படி எப்படி மழை இருக்கும் என்ற ஒரு கேள்வி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு பெய்த மழையில் கொஞ்சம் காற்று இருந்தது. டெல்டா மாவட்டங்களில் மன்னார்குடியில் கூட நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றுடன் தான் மழை வந்துச்சு. இன்றைக்கு மழைப்பொழிவில் காற்று இருக்குமா? வாழைக்கு ஏதும் பாதிப்பு இருக்குமா? அடுத்தது ரெண்டு. மூன்று என்னன்னா, நெல் அறுவடை இன்னும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பாதிக்கும் அளவிற்கு ஒரு பெரிய மழை இருக்குமா? ஏற்கனவே எள் தானியங்கள் பாதிப்படைந்திருக்கிறது. வேதாரண்யம் பகுதிகளில், அதாவது வேதாரண்யம் பகுதியோட கிழக்கு பகுதியில், மேற்கு பகுதி தகட்டூர் சுற்றுவட்டார பகுதி எல்லாமே எள் பா முழுமையாக போய்விட்டது. வடக்கு பகுதியில் எள் பாதிப்பு அடையும் அளவிற்கு மழை இருக்குமா? மேலும் வரக்கூடிய அதாவது குறுவை விதைப்பு நெல் தொடக்கம், அதாவது குறுவை தொடக்கம் எப்பொழுது செய்யலாம்? இந்த ஆண்டு மேட்டூர் அணை நீர்வரத்து எப்படி இருக்கும்? அறுவடையின் பொழுது செப்டம்பரில் மழை இருக்குமா? அறுவடையின் போது செப்டம்பரில் மழை இருக்குமா? இந்த கேள்விகள் நிறைய இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஜூன் முதல் மற்றும் இரண்டாவது வாரத்தில் வானிலை எப்படி இருக்கும்? இதுதான் நம்முடைய கேள்வி. அதிகபட்சமாக வந்திருக்கக்கூடிய வினாவாக இருக்கு. ரைட். முதல்ல பார்த்தீங்கன்னா பாலக்காட்டு கணவாயில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை இரண்டு மூன்று நாள் இடைவெளி கொடுத்தால் பரவாயில்லை, நிற்குமா? நாம் அறிக்கையிலேயே சொல்லியிருக்கிறோம் நிற்கும் என்று. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். அதுவும் இந்த அதிகாலையில் இருக்கக்கூடிய தீவிரம் தான், நேற்றைக்கு இரவு இருந்த தீவிரம் தான். இனிமேல் தீவிரம் குறையும். ஆனால் இன்றைக்கு பகலில் மழை இருக்கும், நாளை முற்றிலுமாக விலகும். இன்றைக்கு பகலில் மழை இருக்கும். அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்களில் இந்த அதிகாலை நேரத்தில் மழை தொடர்ந்து கொண்டிருக்கு, பெய்து கொண்டிருக்கு. இது கர்நாடக எல்லையோர மாவட்ட கிருஷ்ணகிரியில் முதல்ல விடும், அப்புறம் தருமபுரியில் விடும், அப்புறம் சேலத்தை விடும், அப்புறம் ஈரோடு விடும், அப்புறம் நீலகிரியில் மேற்கு பகுதியில் மட்டும் இருந்துகிட்டு இருக்கும் நாளை காலைல வரைக்கும். அப்புறம் நீலகிரியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நாளை காலை வரை மழை இருக்கும்.
அப்புறம் நீலகிரியிலையும் வால்பாறை இருக்கும், கணவாய் பகுதிகளில் நாளை அதிகாலை விடும். நீலகிரியிலையும் வால்பாறையிலையும் இருக்கும், கணவாய் பகுதிகளில் விடும். அப்புறம் கொடைக்கானலில் விடும். அப்புறம் நீலகிரி வால்பாறையில் நாளைக்கு லேசாக இருக்கும், அதுவும் நாளை இரவு விட்டுரும். அப்போ எங்கெங்கெல்லாம் விடும் பார்த்தீங்களா? அப்போ நாளை முப்பத்தி ஓராம் தேதியிலிருந்து இடைவெளி கிடைக்க போகிறது மழைக்கு. அது ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். இந்த சுற்றின் மழை முப்பத்தி ஓராம் தேதி வரை தொடரும் என்று மழை தொடங்கும் முன்பே சொன்னோம். முப்பத்தி ஓராம் தேதி வரை தொடர்ந்து இருக்கிறது. அரபிக்கடலிலும் வங்கக்கடலிலும் இருவேறு நிகழ்வு உருவாக போகுதுன்னு சொன்னோம். இருபத்தி ஏழாம் தேதி தாழ்வு பகுதின்னு சொன்னோம். எல்லாம் சரியா அமைஞ்சு இப்போ கரை கடந்து விட்டது. ஆக கரை கடந்ததன் செயலிழப்பு முற்றிலுமாக நாளை நடைபெறும் என்பதனால நாளையோட இந்த சுற்றின் இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு மழைப்பொழிவு முற்றிலும் விலகும். அதனால மழை இடைவெளி கிடைக்க போகிறது பாலக்காட்டு கணவாய்க்கு. அடுத்தது கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு நாளை அதிகாலை வரையும் மழை இருக்கும், நாளை காலை வரைக்கும் கூட இருக்கும். இன்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது பேச்சிப்பாறை பெருஞ்சாணி அணை பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தோட குற்றாலம் மற்றும் தென்காசி பகுதிகள், அதே போல தென்காசி மாவட்டத்தோட குற்றாலம் தென்காசி பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்தோட பாபநாசம் மற்றும் முண்டந்துறை உள்ளிட்ட பகுதிகள், அதே போல தேனி மாவட்டத்தோட முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதிகள், வால்பாறையோட பகுதிகள் மற்றும் கொடைக்கானல் வரைக்கும் உள்ள கேரளாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள் இல்லை நல்ல மழைப்பொழிவு தற்பொழுது பொழிந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நள்ளிரவு வரை, நாளை அதிகாலை வரை இது அந்த இடத்துல தொடரும். அதுக்கு பிறகு முற்றிலுமா முப்பத்தோராம் தேதி விலகிடும். அவ்வளவுதான். அடுத்தது கேள்வி என்ன சொல்லியிருக்காங்க? எள் பாதிக்கும் அளவிற்கு மழை இருக்குமா? அறுவடையை பாதிக்கும் அளவிற்கு மழை இருக்குமா இன்றைக்கு நாளைக்கு? இன்றைக்கு இருக்கக்கூடிய மழைன்னு கேட்டிருக்கீங்க. நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் குறிப்பாக மேலவாசலில் ரெண்டு சென்டிமீட்டர் மழை நேற்றைக்கு மாலை பொழிந்தது. இந்த மழைப்பொழிவு அருகருகே ஒரு சென்டிமீட்டர் நனைக்கும் மழையாகவும் நிறைவடைந்தது. கோட்டூருக்கு கிடைக்க மழை இல்லை. இப்படி நேற்றைய மழைப்பொழிவு இருந்தது. இப்படி இருக்கும் பொழுது இன்றைய மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும் டெல்டாவிற்கு. வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகள் முதலிடம் பிடிக்கும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில காற்று குவிதல் என்பது இப்பொழுது பாலக்காட்டு கணவாய் மற்றும் ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக இருக்கும் என்பதனால டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு கூடுதல் பரப்பில் இருக்கும். வடகடலோரம் வட உள் பகுதிகளில் பெரிதாக இருக்காது. ஆனால் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோரத்திற்கு இருக்கும் மாலை இரவில். ஆனால் இருக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த மழைப்பொழிவு மிதமானது முதல் சற்று கனமழை தான். அதிகபட்சமாக மூன்று நான்கு சென்டிமீட்டருக்கு மேலே போகாது. ஓரிரு இடங்களில் தான் அந்த மூன்று நான்கு சென்டிமீட்டர் பெரும்பாலும் நனைக்கும் மழையிலிருந்து மிதமான மழைப்பொழிவாக இருக்கும். ஆக அச்சப்பட வேண்டாம். இன்றைக்கு ஒரு நாள் தான். ஏற்கனவே மழை ஓய்ந்திருந்து காய்ந்திருந்த நிலையில இந்த மழைப்பொழிவு உள்ளே குடித்துவிடும் என்ற அளவில் தான் இந்த மழை இருக்கும்.
அடுத்தது காற்று இருக்கும் என்று சொன்னீர்களே, காற்று எப்படிப்பட்ட இருக்கும் என்று ஈரோடு மாவட்டத்திலையும் டெல்டா மாவட்டங்களோட பகுதிகளிலையும் கேட்குறீங்க. அதாவது நெல்லை ஏற்கனவே நெல் தானியத்தை சாய்த்து விட்டது, நெற்கதிர் தரையில் விழுந்து விட்டது, பல இடங்களில் முதிர்ந்து ஒடிந்தது, முதிராமல் ஒடிந்தது, முதிர்ந்து ஒடிந்தது, தரையில் படுத்தது, முதிராமல் ஒடிந்தது, பால் கட்டாமல் ஒடிந்தது என்று பல்வேறு நிலைகளில் நெல் தானியங்கள் காற்றால் பாதிப்படைந்திருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு வரக்கூடிய காற்று நெல் தானியங்களை சாய்க்கும் அளவிற்கு இருக்காது. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான். ஏற்கனவே நேற்றைக்கு அடித்த காற்று, நேற்றைக்கு பெய்த மழையின் காரணமாக இன்றைய வெப்பம் சற்று குறைந்திருக்கும் என்பதனால பெரிய அளவிலே காற்று இருக்காது. நேற்றைக்கு மழை பெய்யாத மாவட்டங்களில் கொஞ்சம் காற்று இருக்கும். ஏன்னா வெப்பம் இன்னும் தணியலை. தொண்டிலெல்லாம் நேற்றைக்கு வெப்பம் அதிகமாக இருந்தது, ராமநாதபுரம் மாவட்டம். ஆக அங்கெல்லாம் கொஞ்சம் காற்றோட மழை இருக்கும். ஆகவே டெல்டாவில் பெரிதாக காற்று இருக்க வாய்ப்பில்லை, லேசாக இருக்கும். அது அச்சப்படும்படியாக சாய்க்கும் அளவிற்கெல்லாம் இருக்காது. ஈரோடு மாவட்டத்தில் அதே போலதான் காற்று பெரிதாக இருக்காது, அங்கெல்லாம் ஏற்கனவே குளிர்ந்து விட்டது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் காற்று அச்சம் வேண்டாம். வங்கக்கடலோரத்தில் மட்டும் நேற்று பெய்த இடத்தில் நேற்று வீசிவிட்டது காற்று, இன்று பெய்யா இன்னும் பெய்யாத இடத்துல இன்றைக்கு இருக்கும், அதுவும் பெரிதாக இருக்காது, அச்சப்பட வேண்டாம். முடிந்து போயிச்சா? அடுத்தது வரக்கூடிய நாட்களிலே அதாவது மழை எப்படி இருக்கும் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் மழையோட தீவிரம் இருக்கும். நாளை முற்றிலுமாக மிகவும் குறைந்துவிடும். ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளில் காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதி வடகிழக்கு மாநிலத்தில் நீடித்திருப்பது செயலிழந்ததும் வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்றில் ஏற்படக்கூடிய தொய்வின் காரணமாக தமிழ்நாட்டில் தரை வெப்பம் உயரும் பொழுது கிழக்கு திசையிலிருந்து தமிழ்நாட்டுக்குள் காற்று நுழையும், மேற்கு திசையிலிருந்தும் காற்று வரும். மேற்கு கிழக்கு திசை காற்று சந்திப்பு தமிழ்நாட்டில் ஏற்பட்டு வரக்கூடிய மே சாரி ஜூன் ரெண்டு மூன்று தேதிகளில் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கும். இதில் ரெண்டு மூன்று தேதிகளில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். மாலை இரவு மழை தான், பத்து நிமிடம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே மழை இருக்காது. அப்படிப்பட்ட மழை ஜூன் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளில் இருக்கும். இதில் ரெண்டு மூன்றில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் தெரிகிறது. அடுத்தது ஜூன் நாலிலிருந்து ஏழு வரை பெரிதாக மழை இருக்காது. மரங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசாக மேலெழுந்த காற்று மரங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல குளிர்வித்து, அதாவது கொடைக்கானல், வால்பாறை, அப்புறம் பார்த்தீங்கன்னா நீலகிரி, உள்மாவு கிழக்கு தொடர்ச்சி மலைகள், ஏற்காடு, கல்வராயன் மலை, ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை, கர்நாடக எல்லையோர மலைப்பகுதிகள், சிறுமலை, பச்சைமலை மற்றும் கொல்லிமலை போன்ற பகுதிகளில் மட்டும் ஆங்காங்கே லேசான மழை இருக்கும் நாலாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை.
எட்டாம் தேதியிலிருந்து மெல்ல தீவிரமடையும் தென்மேற்கு பருவமழை. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே அமைய இருக்கக்கூடிய தென்னரைக்கோள நிகழ்வு காற்று குவிதலை அரபிக்கடல் வழியாக திசை மாற்றும் அமை அமைப்பாக ஏற்படுத்தும் என்பதனால எட்டாம் தேதியிலிருந்து மீண்டும் தென்மேற்கு பருவமழை மெல்ல தொடங்கி பத்தாம் தேதியிலிருந்து மெல்ல தீவிரமடைந்து இரண்டாவது வாரத்தின் பிற்பகுதியில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இப்படி ஜூன் இரண்டாவது வாரத்துக்கு பிறகு மூன்றாவது நான்காவது வாரத்தில் கனமழை காத்திருக்கிறது, நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக அக்டோபர் சாரி செப்டம்பர் மாதத்தில் அறுவடைக்கு உள்ள மழை அறுவடையை பாதிக்கும் அளவிற்கு மழை இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க. குறுவையை எப்பொழுது விதைக்கலாம், எப்பொழுது குறுவை சாகுபடியை தொடக்கலாம் என்று. செப்டம்பர் மாதம் கண்டிப்பாக மழை இருக்கும். வழக்கமாக கோடை மழை பொழிவு போல வெப்பச்சலன இடிமழை பொழிவு போல தமிழ்நாட்டில் இருக்கும். தென்மேற்கு பருவமழையும் தீவிரமாக இருக்கும். செப்டம்பர் மாத மழைப்பொழிவு எப்பொழுது நிகழ்வு எப்பொழுதுமே ஆந்திர பிரதேசத்தை மையமாக இருக்கும் என்பதனால மழை இருக்கும். அதனால் எந்த ஆண்டும் மழை இல்லாமல் இருக்காது. இடைவெளி அறிந்து அறுவடை செய்யும் வகையில் நீங்கள் அறுவடை நேரத்தை நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ளணுமே தவிர மழையை எதிர்நோக்கி விவசாயத்தை தொடக்காமல் இருக்க வேண்டாம். ஆனால் மழையும் இருக்கும், இடைவெளியும் இருக்கும். இடைவெளி அறிந்து அந்த நாளில் அறுவடை வைத்துக் கொள்ளும்படி நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கணும். செப்டம்பர் என்பது கிட்டத்தட்ட ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் நான்கு மாதம் இருக்கிறது, மூன்று மாதத்துக்கு மேலே இருக்கு. அதனால நான்கு மாதத்தில் எந்த தேதியிலங்கிறது நம்ம விரைவில் அறிவிக்கலாம். விரைவிலே ஓரளவிற்கு அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதையும் நான் உங்களுக்கு தெளிவாக வழங்குகிறேன். வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருங்கள். ஆனால் மழை இருக்கும், இடைவெளியும் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு பணி செய்ய வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.